அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு மகிழ்ச்சியின் உச்சத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த தருணங்களில் கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது அதீத நன்மை கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு ஆகிய ஸ்தானத்தில் சனி ஜீவனத்தில் ராகு ஏழாம் இடம் ஆகிய சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கரன் புதன் போன்ற கிரகநிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிப்பது ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சந்திரன் சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது ஆனால் அதே சமயம் மிக கவனமாக இருக்க வேண்டிய தருணமாக மோட்சக்காரகரான கேது அர்த்தாஷ்டகத்திலும் அஷ்டமத்தில் சூரியனும் இருக்கிறார் மற்றபடி அனைத்துமே மிதனராசிக்காரர்களுக்கு சாதகமாக தான் உள்ளது ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது தொட்டது அனைத்தும் பொன்னாகும் இனிமையான தருணமாக அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு என்பது மிக பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரத்தை மாற்றப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த வாரத்தில் பல்வேறு விதமான விசேஷ தருணமாக பார்க்கப்படுகிறது தை திருநாள் முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது ஆட்டுப் பொங்கல் உழவர் தினம் என காணும் பொங்கல் என பல்வேறு விதமான மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் போன்றிருக்கக்கூடிய அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது மிக முக்கியமான இந்த வாரத்தின் நாயகனாக திகழக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் வளர்புரை சந்திரனாக சஞ்சரிக்கிறாருங்க அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி வரை ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் பதினெட்டில் இருந்து இருபதாம் தேதி வரை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் சந்திரன் அமைப்பில் இப்படி அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக இணைவு என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரக நிலைகள் சந்திரன் மற்றும் சனி இணைவு என்பது நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பத கிரக அமைப்பு தெளிவாக உறுதி ஏனென்றால் ஆற்றல் மிக்க ஆக்கப்பூர்வமான இரண்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன் இணைவு காரணமாக புனர்ப்பு யோகமானது உருவாகிறது எனவே இந்த தருணத்தில் அரசியல் பொது வாழ்வில் ஈடுபடுபவர்களுக்கு சாதனை செய்யக்கூடிய அளவிற்கு மிக பெரிய அளவில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் ஆன்மீக தொன்று ஆற்றுவதற்கான பல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாக பத்தில் எட்டு நபர்களுக்கு இந்த யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக சனி மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது அது மட்டுமல்லாது சனியுடன் இணையக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக தலைமை பதவி தேடி வருவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறதுங்க உத்தியோக ரீதியாக கடின உழைப்பை செயல்படுத்துவதற்கும் அதற்கு ஏற்ற பலனை பெறுவதற்குமான வாய்ப்பு மிகுந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது சகிப்பு தன்மை பெருந்தன்மை விட்டு கொடுக்கும் தன்மை இவை அனைத்தும் இயல்பாகவே உங்களுடன் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை சனி மற்றும் சந்திரனின் அமைப்பு இந்த வாரத்தில் மிகவும் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது அது மட்டுமல்லாது ஆணவம் இல்லாமல் அமைதியாக அனைத்து விதமான காரியங்களையும் சாதித்து காட்டக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சனி மற்றும் சந்திரன் எனவே உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது அதற்கு பிறகு ராகுவுடன் இணைகிறாருங்க சந்திரன் சந்திரன் ராகுவுடன் இணையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது ஒரு நபரை மிக சிறந்த வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக ராகு மற்றும் சந்திரனின் அமைப்பு மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட கிரக இணைவானது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது சர்வதேச அளவில் தொழில் வியாபாரம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது சந்திரன் மாதத்தில் குறிப்பாக தை மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக வலுவாக இரண்டு கிரகங்களான சனி மற்றும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்ததற்கு பிறகு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் அதிலும் குறிப்பாக வளர்புரை சந்திரனாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாக அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சந்திரன் மற்றும் குருவின் இணைப்பு காரணமாக சுப கிரகங்களின் சேர்க்கையால் இரட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது சகட யோகத்தின் மிக முக்கியமாக உள்ள இரு கிரகங்களும் ஒன்றாக இணையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளும் வெற்றிகரமான நிகழ்வு இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு மற்றும் சந்திரனின் அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது இதை தவிர மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது குருவும் இணைந்து பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை சென்றடைக்கின்றன சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த காரியமாக இருந்தாலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும் காரிய தடைகள் விலகும் மகிழ்ச்சியின் உச்சத்தையே இந்த வாரத்தின் இறுதியில் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது சனி தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது சம கிரகமாக உள்ள குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது பல சங்கடங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கண்ணியிலும் அமர்ந்திருப்பது பல சங்கடங்களை விளக்குகிறது செவ்வாய் மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிற நட்பு ராசியில் அமர்ந்திருக்க மிக விரைவில் ஊற்றம் பெற போகிறார் எனவே இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிதாக பல காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதோடு புதிய சொத்துக்கள் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதி வரை ராசியிலும் அதற்கு பிறகு தனுசு ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கரனின் அமைப்பால் நல்ல மாற்றம் நிறைந்து கிடைக்க போகிறது சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க சூரியன் மகர ராசிக்கு வருவது மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் குருவின் ஆட்சி வீட்டியான தனுசு ராசியில் சஞ்சரிப்பதால் பல சங்கடங்கள் நீங்கும் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் அதீத பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க குரு எனவே நிறைந்த நன்மையும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறும் கிரக இணைவுகள் காரணமாகவும் குடும்பத்தில் பல மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாறும் ால் அஷ்டமசனியின் ஆதிக்கத்தில் இருந்த மிதனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சஞ்சரிப்பது எந்த காரியத்தை எண்ணினாலும் அவற்றை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாக கூடிய வகையில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக மிதனரா சிக்கர்களுக்கு அமைகிறது சந்திரனம் மிக வலுவாக லாபம் வரை சஞ்சரிக்கப் போகிறாருங்க உச்சம் பெற்றும் சஞ்சரிப்பார் எனவே நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மோட்சக்காரகரான கேது இருப்பதால் தேவை சார்ந்த விஷயங்களிலும் வெற்றி பெறும் அலைச்சல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது கவனமாக இருங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதனராசிக்காரர்கள் திருநாளாம் பொங்கல் பண்டிகை என்று முதல் நாள் விரதம் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்